கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை செப்பனியா அதிகாரம் 3 வசனம் 19. இதோ, அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை இரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்து கொள்ளுவேன். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில் நிந்தையோடும் அவமானத்தோடும் இருக்கின்றோமா? என்னுடைய வாழ்க்கையிலே இப்படி ஒரு சூழ்நிலை வந்துவிட்டதே என்று சொல்லி கலங்கி நிற்கின்றோமா? சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நாம் கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் வாழ்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் நம்முடைய இக்கட்டான சூழ்நிலைகளிலும் கர்த்தருக்கு பயந்து உண்மை உள்ளவர்களாய் அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை நாம் வாழும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செப்பனியா 3:19 இதோ, அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை இரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்து கொள்வேன். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. சிறுமைப்படுத்தினவர்களுக்கு முன்பாக கர்த்தர் நம்மை உயர்த்துவார். நாம் சமாதானத்தோடு இருக்க, நாம் புகழ்ச்சியோடு கீர்த்தியோடு இருக்க கர்த்தர் உதவி செய்வார். ஆகவே நம்முடைய சூழ்நிலைகளை கண்டு கர்த்தரை விட்டு விலகி போகாமல் நம்முடைய சூழ்நிலைகளிலும் கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் கர்த்தரை துதித்து அவரை ஸ்தோத்தரிக்கிற வாழ்க்கை நாம் வாழும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்வார். நாம் வெட்கம் அனுபவித்த அந்த இடத்திலே நம்மை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக கர்த்தர் நடத்துவார். அப்போஸ்தலர்கள் கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தமாக அநேக நிந்தனைப்பட்டார்கள். ஆனாலும் அந்த நிந்தனையிலும் கர்த்தருக்காக வைராக்கியமாக வாழ்ந்தார்கள். கர்த்தருக்கு உண்மை உள்ள வாழ்க்கை வாழ்ந்து அவர்கள் அநேகரை கர்த்தருக்கென்று ஆதாயப்படுத்தினார்கள். அப்படியாகத்தான் நம்முடைய சூழ்நிலைகளிலும் சூழ்நிலைகளை பார்த்து நாம் கர்த்தரை விட்டு விலகுகிற வாழ்க்கை வாழாமல் இக்கட்டுகளிலும் கர்த்தருக்கு வைராக்கியமாய் வாழ்ந்து அநேகரை கர்த்தருக்குள்ளாக நடத்துவோம். நாம் கர்த்தருக்கு பயந்து உண்மையுள்ள வாழ்க்கை வாழும்போது நம்முடைய வாழ்க்கையை பார்த்து கர்த்தரை அறிந்து கொள்ள அநேகர் முன்வருவார்கள். ஆகவே ஒருபோதும் கர்த்தரை விட்டு விலகாமல் அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். சூழ்நிலையை கண்டு கலங்காமல் கர்த்தரை விட்டு விலகாமல் கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் அவருக்கு பயந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். Amen.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து எல்லா சூழ்நிலையிலும் உம்மை துதிக்கிறவர்களாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை மேன்மைப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். வெட்கத்தோடு நிந்தையோடு வாழ்கின்ற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நினைத்தருளும்படியாய் அவர்களுடைய சூழ்நிலைகளை மாற்றும்படியாக கர்த்தர் எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்கலாக்கி விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கின்றோம். துணையாய் நீர் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.